ಎಲ್ಲರೂ ನಾನೇನು ಇವತ್ತು ಬಂದಾನಲ್ಲ ಫಸ್ಟು ಡಿಸ್ಟ್ರಿಬ್ಯೂಷಿನ್ ಮಾಡಿದೆ ಏಳು ವರ್ಷ ಡಿಸ್ಟಿಬ್ಯೂಷಿ ನೂರೈವತ್ತು ಪಿಕ್ಚರ್ ಆಂಧ್ರ ಪ್ರದೇಶ್ ದೇ ಫಿಲಮ್ಸ್ ಅಂತ ಆಮೇಲೆ ಇಲ್ಲಾರು ಪ್ರೆಸ್ ಅವರು ಅವಾಗ ಹೇಳೋರು ಕನ್ನಡ ಪಿಕ್ಚರ್ ಮಾಡಿ ಸ್ವಾಮಿ ದುಡ್ಡ್ಯಾ ಕಲಾಕ್ ಈ ಕನ್ನಡದವರು ಕನ್ನಡ ಮಾಡಿ ಏನು ಆಮೇಲೆ ಇಲ್ಲಿ ಬಂದರೆ ಇಲ್ಲಿ ಸುಮ್ ಮೋಸ ಎಲ್ಲೂ ಇಲ್ಲ ಕನ್ನಡದಲ್ಲಿ ಮಾಡುವಷ್ಟು ಆರ್ಟಿಸ್ಟ್ಗಳು ட்ரு மோசமான அவன் அப்பார்டெண்ட் தகலா கச்சு இதே மயூர பிச்சர் பிச்சர் நாலு அப்பார்டெண்ட் தகனே நம் து கஷ்டி டயட்ரு சொத்து அப்ப சத்த அந்த நேரம் ಓ ನನ್ನ ಒಂದು ಇನ್ನೊಂದು ವಾರ್ದ ಯಾರು ಸಾಯ್ತಾರು ನಿಮ್ಮ ಮನೇಲಿ ಹೇಳಿದೆ ಒಂದು ತಮ್ಮ ಸೊತ್ತೋದ ಹೆಗಡೆ ಹೆಗಡೆ ತಮ್ಮ ಕ್ಯಾಮ್ರಾ ಮ್ಯಾನ್ ಗ್ರೇಟ್ ಕ್ಯಾಮ್ರಾನ್ ಹೆಗಡೆ ಗೊತ್ತೇನ್ರಿ ನಿಮಗೆ ಹೆಗಡೆ ಕ್ಯಾಮ್ರಾಮನ್ ಗೊತ್ತಾ ನಮ್ಮ ಹೆಣ್ಣು ಶಿಷ್ಯ ಹಾ ಸೊತ್ತೋಗ್ಬಿಡ್ತಾರೆ ಶಾಪ ಇರಬಾರ್ದಂತೆ ಯಾರು ಉಳಿಯಲ್ಲ ಯಾಕಿ ಬಾಳೆ ಬಾಳಬೇಕು ಯಾಕೆ ಈ ಬಾಳೆ ಬಾಳಬೇಕು ಅಂತೀನಿ கெட்டி பேரே யார் சினிமாதோ ஆந்திரதோரல எதிர்கொத்தி எல்லாம் மோச அந்த கர்நாடகோதே இண்டாக்கி கொடுத்தாரே மோச அந்த எதிர்த்தே டுடாக்கரோல எல்லா டயரெக்ட்ருபோது இன்னொ இது மத்தொய இது மோசமான கன்னட இவ் கொடுத்தது ஆமே கிடைத்தீங்க ஏன்றி பிச்சர் தகுது பாடிகே கொட்பேன் நான் ஏன் இது ஆமேக்கு ஹத்து ரூபாய் பாக்கெட்டு நூறு ரூபாய் மார்த்துபி பாக்கெட்டு அப்போ படவா யாரும் வந்து தியேட்டர் வந்து ஹத்து ரூபாய் ஏனா கொடப்பா நூறு ரூபாய் அல் என்ன தராரவ் யாக்காடே தகழதுவா நீ தகதீ பாடிக் மாத்தீர நூறு ரூபாய்க்க அன்னாக்கிஞ்சிரே ஏற்கூபாய் அந்த இப்ப ஓகே நூறு ரூபாய் மாரதா யாரும் பத்தார ஜன தியேட்டர் யார் பத்தார ஓ ஓ இண்டாழ வியாபார நான் எல்லோ நோட